ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஈவினிங் டீ ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம பண்ண போகிறோம். இட்லி மாவை வச்சு நம்ம போண்டா ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 கப்பு இட்லி மாவு எடுத்துருக்கிறேன். இட்லி மாவு வந்து கொஞ்சம் புளிக்காத மாவாக எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு வந்து உங்கள் தண்ணி ஒரு நீங்கள் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்து அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கூடுதல் தேவைப்பட்டால் கொஞ்சம் கூடுதல் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லை, ரொம்ப கட்டியாக தான் இருக்குது. அதனால் 2 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்துக்கிறேன். இது வந்து உப்பு சேர்க்காத மாவு, அதனால் மாவுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்து கொடுக்கணும். நீங்கள் வந்து உப்பு சேர்த்த மாவு அப்படின்னு சொன்னால் உப்பு போடும்போது பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் நான் சேர்த்து கொடுக்குறேன். ஒரு ஃபுல் கேரட்டை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதே சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு பல்லாரி ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இதுக்கு வந்து தேவையான உப்பு சேர்த்து கொடுத்துடலாம். நான் வந்து மாவில் உப்பு சேர்க்கல, மாவு வெஜிடபிள்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம உப்பு சேர்த்து கொடுக்குறோம். உப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம இட்லி மாவுன்னு சொன்னனால வந்து நீங்கள் சோடா உப்பு சேர்க்க தேவையில்லை. அதுபோல் மாவு வந்து ரொம்ப புளிக்காத மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். மாவு இந்த அளவு பதத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ கையில் எடுத்து போடுறதுனாலும் போடலாம், அப்படி இல்லைன்னா ஸ்பூனில் கூட எடுத்து போடலாம். ஸ்பூனில் எடுத்து இப்படி போடுற இந்த அளவு பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த அளவு திக்னஸில் மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு உங்களுக்கு தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நம்ம ஸ்டவ்வில் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நம்ம அதில் மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். நீங்கள் கையில் எடுத்து போடுறோன்னா போடலாம், அப்படி இல்லைன்னா ஸ்பூனில் எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஸ்பூனில் தான் போடுறேன். இப்படி சின்ன சின்னதாக எடுத்து போட்டுக்கோங்க. மாவு இந்த மாதிரி தண்ணி எலும்பி வந்தப்புறம் நம்ம வந்து பக்கத்தை திருப்பி போடலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். இதே மாதிரி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் ஈவினிங் டீ ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் டெய்லி இட்லி தோசை போட்டு போர் அடிச்சுருந்தா காலையில் டிஃபனு கூட சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெறுமனே கூட சாப்பிட நல்லா தான் இருக்கும். இல்லை சட்னி வச்சு சாப்பிட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இந்த அளவு ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. எண்ணெய் எதுவுமே குடிக்கலை. இந்தளவு கட்டியாக இருந்து மாவு வந்து திக்காக இருந்தால் அப்படின்னா வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். மறக்காமல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.